வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2024 நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். பல்வேறு குழப்பங்களுக்கு இடையே நாம் அறிவித்த அதே வழித்தடத்தில் உலக வானிலையாளர்கள் ஒன்று கூடிவிட்டனர். அதாவது நெல்லூருக்கு தெற்கே வழித்தடம் அமைத்து தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடல் பயணிக்கும் என்கின்ற வழித்தடம். இன்னும் துல்லியமாக குறிப்பாக தமிழ்நாட்டில், அதாவது நெல்லூரை விட்டுவிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும் என்ற அமைப்பை ஏற்படுத்தி விடுவார்கள். காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். கண்டிப்பாக காற்று பாதிப்பில்லாத புயலாக உருவானாலும் கரை கடக்கும் பொழுது செயல் இழந்துதான் கரை கடக்கும். நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஒரு நிகழ்வும் 4ஆம் தேதியே தொட்டு 10ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அடுத்த அடுத்த இரண்டு நிகழ்வுகள் 25ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 10 வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 25ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டாலும் தொடங்கியது முதல் தொடரும் மழை. ஆக நாளை திங்கட்கிழமை மதிய மழை தொடங்கலாம். ஒருவேளை மதியம் தொடங்காமல் மாலை கூட தாமதம் அடைந்தாலும் இரவுக்குள் கண்டிப்பாக தொடங்கிவிடும். மதியம் தொடங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. 25ஆம் தேதி கண்டிப்பாக தொடங்கும். 26 மழைப்பொழிவு கூடிவிடும். 27, 28 அதீத கனமழை பொழிவு வாய்ப்பு நெருங்கி வந்து 29, 30 தேதிகளில் தான் இது மேற்கு நோக்கி நகரும். ஆக தற்பொழுது வானிலையாளர்களில் ஏற்பட்டிருந்த குழப்பம், நமக்கு ஏற்பட்டிருந்த சிக்கல், விவசாயிகளுக்கும் பல்வேறு பகுதி மக்களுக்கும் ஏற்பட்டிருந்தக்கூடிய வானிலை தொடர்பான குழப்பங்கள் விலகி இருக்கிறது. ஆக கண்டிப்பாக இன்னும் மாற்றங்கள் ஏற்பட்டு துல்லியமாக நாம் அறிவித்தபடியே அதீத மழைப்பொழிவு மற்றும் நிறைய மழைப்பொழிவு எல்லாம் வர இருக்கிறது. வானிலையாளர்கள் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறதுக்கான காரணம், இலங்கை அருகே இலங்கை கரை தொட்டு வலுவான வெப்ப நீரோட்டம் பயணித்துக் கொண்டிருக்கிறது.
தற்பொழுது வங்கக்கடலிலே உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்கடு லோ பிரஷராக உருவாகியது. நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எல்லாம் ஒண்ணுதான். தமிழ்ல நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இங்கிலீஷ்ல வெல் மார்க்டு லோ பிரஷர் அல்லது தமிழ்லேயே தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. இது இன்று இரவே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகி இருக்கிறது. சுமார் 700-800 கிலோமீட்டர்ல தொலைவு இருக்கும் பொழுதே மழைப்பொழிவை தொடங்கிடும். கண்டிப்பாக 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு மழைப்பொழிவை தொடங்கிடும். இலங்கைக்கு நெருக்கமாக வந்தால், அது சற்று அப்பால் வந்தாலும் நெருக்கமாக வந்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையை தொட்டுவிடும். ஏன்னா அந்த இலங்கை தரையை ஒட்டி கரையை ஒட்டி பயணிக்கக்கூடிய வலுவான நீரோட்டத்தை பிடித்து விட்டால் அந்த நீரோட்டம் தமிழ்நாட்டின் கரைக்கே வந்தடையும். இதனால கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நீரோட்டத்தில் அதிக வெப்பம் இருக்கும் என்பதனால, அதிக நீர் ஆவி இருக்கும் என்பதனால உறிஞ்சி ஊதுவதில் சாதகம் இருந்து வெப்ப நீராவி குளிர் நீராவி இணைப்பால் தமிழ்நாட்டிலே நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். இவை எல்லாம் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகிறது. இலங்கை தரை மீது ஏறி கடலில் பாதி தரையில் பாதி இருந்தால்தான் அந்த வெப்ப நீரோட்டத்தை பிடிக்கும். இலங்கை வெளி சுற்று மட்டும் தொட்டால் அது வெப்ப நீரோட்டத்தை பிடிக்காது. ஆனால் வெப்ப நீரோட்டத்தை பிடித்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்றுதான் நம்முடைய ஆய்வறிக்கையில் எழுதப்பட்டிருக்கிற ஒன்றாக இருக்கிறது. ஆக நாளை பிற்பகல் தொடங்கும் மழை நாளைய மறுதினம் தீவிரமடையும். 26ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி தொடர் மழைப்பொழிவு. இதில் 27, 28 அதீத கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த டெல்டா வடகடலோரம் எல்லாம் 29, 30 தேதிகளில் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருக்கும் பொழுதும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். 30ஆம் தேதி தான் இது விலகி அரபிக்கடல் நோக்கி செல்லும். 1ஆம் தேதி அரபிக்கடல் இறங்கி 3ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். டிசம்பர் 3ஆம் தேதி வரை. வானிலையாளர்களுக்கு குழப்பம் வருவதற்கு காரணம், இது உயர்ந்து எழும்பொழுது இது வட இந்திய நிலப்பகுதிகளில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜெட் ஸ்ட்ரீம் காற்று இதன் தலையை பிடித்து இழுத்து தன் பக்கம் கொண்டு செல்லும் என்கின்ற ஒரு கணிப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இது இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த வலுவான வெப்ப நீரோட்டத்தை பிடித்து விட்டால் அது தமிழ்நாட்டின் கரையை நோக்கித்தான் கொண்டு வரும். பிறகு அப்படியே ஆந்திர கரை வரைக்கும் போகும். அந்த வெப்ப நீரோட்டத்தின் வழித்தடத்தில் ஆணி போல் அமைந்து ஆணி போல் ஆணி அடித்தார் போல் பதிந்து பயணிக்கும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையாக இருக்கிறது. இது வட தமிழ்நாட்டின் கரையை கடந்து தெற்கு, அதாவது தென்மேற்கு மேற்கு திசை நோக்கி, தென்மேற்கு மேற்கு திசை நோக்கி திரும்பி அது அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும். இந்த நிகழ்வு அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்கும்.
இன்றைக்கு காலை ஏற்பட்ட அனைவரின் சந்தேகம் இந்த அறிக்கையின் மூலமாக தீர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்வு மட்டுமா? அடுத்து வருகிறது நிகழ்வு, அதுவும் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. இது அரபிக்கடல் போனோடனே அது வங்கக்கடல் வந்துடும், கடலோரம். ஆக 4ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் அதே வழித்தடம், அதை விட கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. இதாவது விலகி போயிடுமா அப்படி இப்படின்னு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அது எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாது. நேரடியாக தமிழ்நாடு வழித்தடத்தில் அரபிக்கடலில் பயணிக்கும், அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அது இதை விட கூடுதல் வலு கொண்டது, மழைப்பொழிவில் கூடுதல் கொண்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அது 4ஆம் தேதி 5ஆம் தேதி தொட்டு 10ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளால் 25லிருந்து 10ஆம் தேதி வரை 15 தினங்களுக்கு மழை இருக்கிறது. பல நாட்கள் தொடர் மழைப்பொழிவாகவும், சில நாட்கள் விட்டு விட்டு மழைப்பொழிவாகவும், சில நாட்கள் இடைவெளி கொடுத்த மழைப்பொழிவாகவும் இருந்து மழை இல்லாத நாள் இருக்க வாய்ப்பில்லை என்ற நிலைக்கு கண்டிப்பாக தள்ளப்பட்டுவிடும். ஆக டிசம்பர் 10 வரை அடுத்த நிகழ்வால் இருவேறு நிகழ்வால் மழைப்பொழிவு தொடர இருக்கிறது. அது மட்டுமா, டிசம்பர் மாதம் 13லிருந்து 24க்குள் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. டிசம்பர் இறுதியில் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. இவையெல்லாம் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு கேட்டுக்கொள்ளும் ஒன்றே ஒன்று, தயவு செய்து புயல் அச்சத்தை மட்டும் மனதில் கொள்ளாதீர், தயவு செய்து கொள்ளாதீர். உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும். அது யார் கொடுப்பது என்றுதான் தெரியவில்லை. குறிப்பாக டெல்டா மக்களுக்கு ஒரு கவுன்சிலிங் தேவை. எப்பொழுது கஜா வந்ததோ அப்பொழுதிலிருந்து புயல் என்றால் கஜாவுக்கு செல்வதும் இப்படி பல்வேறு தேவையற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபடுவதுமாக இருக்கிறீர்கள். இதை நீங்கள் எப்பொழுது மறப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. வருடா வருடம் 2018இலிருந்து 2024 வரைக்கும் சுமார் 6 ஆண்டு காலமாக இதே பாடாக இருக்கிறது. தயவு செய்து இந்த கஜா புயலை மறந்துவிட்டால் எனக்கு நிம்மதி, உங்களுக்கு நிம்மதி. இதை எப்படி மறக்கடிப்பது என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. கஜா போன்ற புயல் மீண்டும் வராது, வராது. வந்தால் முன்கூட்டியே அறிவிக்கப்படும். 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது. 2000 அதாவது கடந்த தனுஷ்கோடியில, அதாவது கடந்த 50 வருடங்களுக்கு முன்பு தனுஷ்கோடியை தாக்கிய ஒரு நிகழ்வு போல இந்த நிகழ்வு கஜா என்பதை. ஆகவே நூற்றாண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய நிகழ்வுகள் அது. அதோடு இதை ஒப்பிடாதீர், புரிந்து கொள்ளுங்கள். காற்றச்சத்தை போக்கி எத்தனையோ புயல்களை சந்தித்திருக்கிறோம். நிஷா புயலை சந்தித்திருக்கிறோம், வெள்ள பாதிப்பை ஏற்படுத்திய புயல் அது. இப்படி சாதாரண ஒரு ஆடிக்காற்று போல், சாதாரண ஒரு வைகாசி விசாக காற்று போல் இருக்கும். ஆகவே இதனால் மரங்கள் அசையலாமே தவிர எந்தவித காற்று பாதிப்பையும் ஏற்படுத்தாது, மழைப்பொழிவை நிறைய கொடுக்கும் என்பதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். அதே போல வானிலை அறிக்கையை கைபேசியில் அழைத்து கேட்காதீர். காரணம் என்னன்னா, நான் கைபேசியில் உங்களுக்கு சொன்னால் அதுவே இறுதி அறிக்கையாக கேட்டுவிட்டு சென்று விடுகிறீர்கள். அப்படி ஒரு வானிலை அறிக்கையை எழுதப்படக்கூடிய நிரந்தர அறிக்கையாக இருந்தால் காலண்டர்லேயே நாம் அந்தந்த தேதியில மழை பெய்யும் பெய்யாதுன்னு சொல்லிடலாம். அப்படி கூட சொல்ல முடியும். ஆனால் மழையோட வழித்தடம், நிகழ்வோட வழித்தடம், மழையோட இடப்பெயர்வு இதெல்லாமே நிறைய இருக்கிற காற்று குவிதலெல்லாம். ஆகவே இதனால சற்று மழை பொழிவு இடங்கள் மாறி மாறி அமைந்தாலும் மழை பொழிவு நாட்களை சொல்லிவிடலாம். மழை பொழிவு இடங்கள் மாறி மாறி அமையும். மழையோட தீவிரம் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும், நாட்கள் மாறுபடும். ஆகவே நான் ஒன்று சொல்ல அதை நீங்கள் கைபேசியில் கேட்டுவிட்டு சென்று அதே இறுதி அறிக்கையாக எழுதி வைத்துக் கொண்டு அதை எதிர்பார்த்து கொண்டிருப்பதும் தயவு செய்து அது எனக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். தயவு செய்து நீங்கள் கைபேசியில் அழைத்தால் தினசரி அழைக்கணும், இல்லைன்னா அழைக்கக்கூடாது. கைபேசியில் அழைத்தது அப்டேட்ஸாக இருக்காது, மாறுதலுக்கு உட்பட்டது என்பதனால நீங்கள் மாறுதலை அப்டேட்ஸை பார்த்து கொண்டே இருக்கணும். மாறுதல்னா என்ன? மாறுதல்னு சொல்வதை விட துல்லியம், அதாவது நீண்டகால அறிக்கையில படிப்படியாக நெருங்கும் பொழுது துல்லியம் கூடும். துல்லிய அறிக்கையை நீங்கள் பார்த்தால்தான் மாறுதல் எந்த அளவிற்கு வேறுபட்டு காட்டுகிறது என்பதை உங்களுக்கு புரிய வரும். ஆகவே தயவு செய்து கைபேசியில் அழைக்காதீர். அழைத்தால் தினசரி அழைக்க வேண்டும். மாறுதலை உங்களுக்கு அறிவிப்பேன். ஆனால் நீங்கள் கைபேசியில் அழைத்ததே இறுதி அறிக்கையாக இருந்து கொண்டு நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. இதை விளக்கம் சொல்வதற்கே எனக்கு பல மணி நேரம் பிடிக்கிறது உங்களுக்கு. அது சிலருக்கு கோபம் கூட வந்து விடுகிறது. வானிலை அறிக்கையில் இணைந்தே இருங்கள் என்றால் எதற்காக வானிலை அறிக்கையில் இணைந்தே இருங்கள் என்று சொல்கிறேன் என்றால், மாறுதல் நீங்கள் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் அறிந்து பணி செய்ய வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தொடர்ந்து இதே மாதிரி இருக்காது தினசரி. ஆகவே சிறு சிறு மாறுதலுடன் இருக்கும். அந்த மாறுதலுடன் நீங்கள் திட்டமிட்ட பணி செய்ய வேண்டும் என்பதற்கு தான் அப்டேட்ஸை பார்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். தயவு செய்து கைபேசியில் அழைத்து வானிலை அறிக்கையை கேட்காதீர், அப்டேட்ஸை பாருங்கள் என்று கூறுகிறேன். நீங்களும் கைபேசியில் அழைத்தாலோ அல்லது நடந்து செல்லும் பொழுது எதிரே பார்த்து கேட்டாலோ அதை சொன்னால் அது இறுதி வரை அப்படியே இருக்காது. அவரை தினசரி பார்க்க சொல்லுங்கள் அல்லது தினசரி கைபேசியில் அழைக்க சொல்லுங்கள். தயவு செய்து இதற்கெல்லாம் ஒரே தீர்வு தினசரி அப்டேட்ஸை பார்த்திருப்பதுதான். இதற்காக ஒரு 5-10 நிமிடம் செலவு செய்தால் என்ன? நாளொன்றுக்கு 24 மணி நேரத்தில் அத்தனை நிமிடங்கள் இருக்கிறது. இதற்கு ஒரு 5 நிமிடம் செலவு செய்தால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைப்பொழிவு இருக்கிறது உள் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும். கடலோரம் கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.